Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Mahindra tractor, Bull company rotavator, trailer, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டிங்க. 45 HP வருங்க. 2019 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2020 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். பம்பு மைக்கோ பம்புங்க. 2500 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. வண்டி கூடவே 9 கொத்து கலப்பைங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பையை கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. கூடவே 2020 மாடல் 36 கத்தி புல் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. இது எல்லாமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,75,000 ரூபாய் கேட்குறாங்க. செட்டாக 7,75,000 ரூபாய் கேட்குறாங்க. டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டால் டிராக்டருக்கு மட்டும் விலை 5,15,000 ரூபாய் கேட்குறாங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு அருகில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரா டிராக்டர், ரொட்டவேட்டர், ட்ரெய்லர், கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.